அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த மீலாது நபி விழா, மீலாத் தினம், நபியோட பேரில் பிறந்த நாள்னு சொல்லி கொண்டாடுறது இது பிதஅத், தெளிவான வழிகேடு. இதை இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இது பிதஅத்துன்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மஜ்முல் ஃபத்தாவில் இது பிதா, இதை தெளிவான வழிகேடுன்றே பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இக்திலா சிராத்துல் முஸ்தகீமில் சொல்ல வர விஷயம் இமாம் இப்னு தைமியாவோட எல்லா கருத்துக்களையும் பார்க்குறவங்களுக்கு தான் விளங்கும். சும்மா மேலோட்டமாக இதை பார்த்துட்டு மொழிபெயர்த்துட்டு போனால் விளங்காது. இப்போ ஃபவைலுலில் முஸல்லின், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும், அப்படி அந்த வசனம் ஒரு வசனம் தான். அந்த ஒரு வசனத்தையும் பார்த்தா தொழ மாட்டாங்க, தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகும் உண்டு. அப்போ அது எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்னா பின்னால் பார்க்கணும். அல்லது நம்ம ஸலாத்தையும் சாகுண்டு நம்ம குர்ஆனை பார்க்குறோம். அப்போ ஒரு விஷயத்தையும் வழங்குறதுக்கு முன்னுக்கு பின்னுக்கு அதனுடைய போங்கு மன்ஹஜ் எல்லாம் பார்க்கணும். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி இங்கே சொல்ற வந்து, ஒருவேளை ஒருவர் தெரியாம, ஒருவர் அறியாம, ஒருவர் வந்து இப்படி மீலாத் நபி விழா அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சு ஒருவர் வந்து அப்படி செய்கிறாராக இருந்தால் அந்த அவர் எண்ணம் இருக்குதானே, அதாவது தூய்மையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தால ஒரு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்துக்கெல்லாம் கூலி கொடுப்பானே தவிர இந்த வழிகேட்டுக்கல்ல. அப்ப அது வந்து அவர் தெரியாம இருந்தா, இப்போ ஒருவர் தெரிஞ்சுக்கிட்டு மீலாது நபிலான்னு சொல்லி கொண்டாடினால் அது பிதா. ஏன்னா இப்ப தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது வழிகேடு தானே. இப்போ ஒரு ஆளுக்கு அதை பத்தி உள்ள அறிவு இல்லை, ஒரு தெளிவு இல்லை, ஆனா நபி பிறந்தாங்கிறத ஒரு விஷயத்தை மட்டும் அவர் அப்படி நினைச்சுக்கிட்டு அப்படி ஒரு எண்ணத்தோடு அவர் ஏதாவது ஒன்று செய்கிறாராக இருந்தால் அந்த எண்ணத்துக்கு சில வேளை அல்லாஹ் கூலி கொடுப்பான் என்ற கருத்துல தான் அது சொல்லப்பட்டே தவிர, அது வந்து அறியாதவர்களுக்கு, இப்ப அறியாம செய்யறது குற்றம் பிடிக்க மாட்டான் அல்லாஹ் தாலா, அதுதான் சொல்றான் அல்லாஹ் தாலா. அப்ப அறியாம செய்யறாரு, ஆனா உண்மையிலே ஒரு மனிதர் எப்பயுமே நபியோட முஹப்பத்துக்கு அது எப்பயுமே எப்ப இருந்தாலும் அது கூலி கொடுக்கப்படும் தானே, அது கூலி கொடுக்கப்படும். ஆனால் தெளிவா அதுல சொல்றாங்க, இந்த பிதஅத்தான வழிமுறைகள், இந்த ஓதுறது, அதே மாதிரி வந்து மௌலிது கிதாபுகள் ஓதுறது, அது மாதிரி இப்போ தீன்பண்டங்களை கொடுக்கறது, அவங்க பிறந்தாங்கன்னு சொல்லி கொண்டாட்டங்கள் எடுக்கிறது, விழாக்கள் எடுக்கிறது, இதெல்லாம் தெளிவான வழிகேடு. அது அல்ல, அதுக்கு அல்ல. அப்போ அதுதான் அதில் ரெண்டையும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.